அனைவருக்கும் வணக்கம். omnamashivaya. பூஜை அறையில் என்ன மாதிரியான நாம் விஷயங்களை நாம் சிலவற்றை கவனித்து கொள்ள வேண்டும். அப்படி கவனிப்பது என்ன மாதிரியான விளைவுகளை நமக்கு தரும், அது எப்படி செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் கவனிக்க வேண்டும் என்பதை சற்று பார்க்கலாம். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, சீரான செல்வநிலை, அன்பு ஆகியவை நிறைந்து இருக்க நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். விளக்கு, காமாட்சி விளக்கு அல்லது மகாலட்சுமி விளக்கு இருப்பது அவசியம். தினமும் காலையிலேயும் மாலையும் விளக்கு ஏற்றுவது நல்லது. பித்தளை, வெள்ளி, பஞ்சலோக விளக்குகள் ஏற்றலாம். ஒரு திரி நித்திய பூஜைக்கு ஏற்றலாம். ஆனால் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். சகோதர ஒற்றுமைக்கு 2 திரி, 5 திரி செல்வ வளம் தரும். தெற்கு பார்த்து விளக்கு எரியவிடக்கூடாது. நல்லெண்ணெய் விஷ்ணுவிற்கு, தேங்காய் எண்ணெய் விநாயகருக்கு, நெய் மகாலட்சுமிக்கு, இலுப்ப எண்ணெய் குலதெய்வத்திற்கு உகந்தது. விளக்கெண்ணெய் இனிய இல்லறத்திற்கு உகந்தது. கடலை எண்ணெய் மற்ற சமையல் எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. பஞ்சு திரி நல்லது. சிவப்பு நூலில் விளக்கு போடுவது திருமண தடையை நீக்கும். வாழைத்தண்டு திரி செல்வ வளம் பெருகும். மிக சிறப்பாக தாமரைத்தண்டு திரியும் வெள்ளெருக்க வேர் திரியும் சொல்லப்படுகிறது. கடைகளில் விளக்கேற்றும் பொழுது நெய் ஊற்றி தாமரை இதழ் ஒன்றை விளக்கில் வைத்து தீபமிட்டால் செல்வ வளம் அதிகரிக்கும். தூபம், செவ்வாய் வெள்ளியன்று தூபமிட்டு வீட்டிற்கு சுபமாகவும் விஷ ஜந்துக்கள் அண்டவிடாமலும் தடுக்கும்.
குங்கிலியம் சேர்த்து தூபமிடுவது விசேஷமாகும். நெய், சந்தனம் தூபத்தில் சேர்ப்பது செல்வ வளம் அதிகரிக்கும். தேங்காய் நார் சேர்த்து தூபமிட்டால் திருஷ்டி கழியும். சில சமயம் மழைக்காலங்களில் சளி தொல்லைகள் கூடும் சமயத்தில் மஞ்சள் பொடியுடன் ஓமம் சேர்த்து தூபம் இடலாம். குழந்தைகள் இருப்பவர்கள் இதை செய்தால் சளி தொல்லை இருக்காது. மற்றவை தெய்வ படங்களை கிழக்கு பார்த்து வைக்க வேண்டும். முடியாத போது வடக்கு பார்த்து வைக்கலாம். அறையில் வடமேற்கு மூலையில் பூஜை இடத்தை அமைப்பது வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தாலும் சரி செய்துவிடும். தனியாக பூஜை அறை இல்லாத போது நம் தலைக்கு மேற்பட்ட உயரத்தில் சாமி படத்தை அமைத்து கொள்வது மிகவும் நல்லது. எப்போதும் ஒரு சிறிய பாத்திரத்தில் நீர் சாமி மடத்தில் இருப்பது நல்லது. பூஜை அறையை மொழுகி விட்டு சிறிது மஞ்சள் நீர் தெளிப்பது மிகவும் நல்லது. மணி அடித்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. நெய்வேத்தியம் செய்ய எதுவுமே இல்லாத பொழுது உலர்ந்த திராட்சை, கற்கண்டு போன்றவற்றை வைத்து பூஜை செய்யலாம். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் செல்வ வளமும் பெருகி இவை இருக்க பூஜை அறையை சிறிது கவனித்தால் போதுமானது. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இவைகள் அனைத்தும் பொதுவான விஷயங்கள். அனைவரும் சிவபெருமானை மனதார வேண்டி இந்த உலக பந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் சிவபெருமானின் அருளால் எல்லா வளமும் பெற்று நலமோடும் மகிழ்வோடும் வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.